சிறுகதை: சிறுவயதிலிருந்தே ரகுவுக்கு கணிதத்தில் ஏகப்பட்ட ஆர்வம். கணக்குப் பாடங்களில் அவன் கேட்கும் கேள்விகள் சில ஆசிரியர்களையே சிந்திக்க வைக்கும். அந்த அளவுக்கு அவன் மனதுக்குள் எப்பொழுதும் கணிதமே வலம் வந்து கொண்டிருக்கும். தானும் ஒரு கணக்கு ஆசிரியராக வேண்டும் என்பதே அவன் ஆசை. அவன் ஆசை பயிருக்கு நீர் இறைப்பது போல அவன் உயர்நிலைப் பள்ளி கணக்கு ஆசிரியர் கண்ணனும் உதவினார். மணியடித்த பிறகும் மாணவர்கள் சந்தேகம் கேட்டால் நம்ம ராமனா ராமானுஜத்துக்கிட்ட கேட்டுக்கங்கப்பா என்று சொல்லி அவனை மேதையாக புகழ்வார். அந்த புகழ்ச்சி ரகுவுக்கு ரொம்ப பிடிக்கும். டென்த்து, பிளஸ் டூ எல்லாவற்றிலும் மேத்ஸ் மேக்ஸில் சென்டம் வாங்கினான். பிஎஸ்சி, எம்எஸ்சி எல்லாவற்றிலும் முதல் இடத்தில் தேறினான். உயர்நிலைப் பள்ளியில் கணித ஆசிரியர் கண்ணன் அவனை கவர்ந்தது போலவே கல்லூரியிலும் கணித பேராசிரியர் ராஜாமணி அவனின் வழிகாட்டியானார். எந்த சிறிய விஷயத்தையும் அவர் காதுகளுக்கு கொண்டு சென்று விடுவான். தான் எடுக்கும் முடிவுகள் சரியானவைதானா என்பதை அவர் மூலமாக ஒரு தடவை செக் செய்து கொள்வான். அவரும் ஒரு தந்தையைப் போன்ற வாஞ்சையுடன் அவன் கேட்கும் எதற்கும் மிகவும் சிந்தித்து தக்க வழிமுறையை கூறுவார். அவன் விரும்பியபடியே கணித ஆசிரியராக பணிபுரிய ஆரம்பித்தான். அவனே மாறுவர் மாணவர்களுக்கு வழிகாட்டும் பணியில் இருந்தாலும் தன் வழிகாட்டியாக பேராசிரியர் ராஜாமணியே தொடர்ந்து பின்பற்றி வந்தான். படித்து முடித்து வேலையும் கிடைத்த பின்பு நம் ஊரில் வழக்கமாக செய்வது திருமணம்தானே. பெற்றோர்கள் பார்த்த பெண்ணை ஒரு முகூர்த்த நாளில் அவன் கரம் பிடித்தான். இல்லற வாழ்க்கை இனிதாக தொடங்கி சில மாதங்கள் வரை மிக அமைதியாகவும் ஆனந்தமாகவும் கழிந்த நிலையில் மனைவியுடன் அவனுக்கு கருத்து வேறுபாடுகள் மெல்ல தோன்ற ஆரம்பித்தன. அவனுக்கு தெரிந்த நுணுக்கங்களை பயன்படுத்தியும் முழுதான வெற்றியை அவனால் அடைய முடியவில்லை. மன உளைச்சல் அதிகரிக்க ஆரம்பித்தது. வழக்கம் போல அவன் பேராசிரியரை தொடர்பு கொண்டான். கவலைப்படாதே, இது எல்லோர் வாழ்விலும் நிகழ்வதுதான். நான் ஒரு ஏழு எழுத்து ஃபார்முலா அனுப்பியுள்ளேன். அதனை பிரயோகித்து பார், நிச்சயம் பிரச்சனைகள் தீரும் என்று அவரிடமிருந்து பதில் வந்தது. மகிழ்வுடன் அந்த ஃபார்முலாவை செயல்படுத்த ஆரம்பித்தான். முதல் நான்கு நாட்களுக்கு அது நன்றாகவே வேலை செய்வதாக உணர்ந்து திருப்தி அடைந்திருந்த நேரத்தில் சில தோல்விகளையும் சந்தி சந்திக்க வேண்டியதாயிற்று. இருந்தாலும் மனம் தளராமல் அவன் சூத்திரத்தை பயன்படுத்தினான்.
என்னத்தான் புத்திசாலித்தனமாக அதனை பயன்படுத்தினாலும் நாளாக நாளாக பிரச்னைகளின் எண்ணிக்கை அதிகமாகி ரகுவின் அமைதிக்கு பங்கம் ஏற்பட ஆரம்பித்தது. பிரச்னை பூதாகரமாகி பெரும் சிரமத்தை ஏற்படுத்துவதற்கு முன்னால் அதிலிருந்து விடுபட எண்ணிய ரகு மீண்டும் பேராசிரியரை தொடர்பு கொண்டான். என்ன ரகு, நம்ம ஃபார்முலா சரிப்பட்டு வரலன்னுதானே சொல்ல வர என்று அவரே ஆரம்பிக்க, ஆமா சார் என்றவனை இடைமறித்து, don't worry my son, இப்ப நான் ஓர் ஆறெழுத்து சூத்திரத்தை அனுப்புறேன். அது உனக்கு பூரண மன திருப்தியை கொடுக்கும். உன் வாழ்க்கை இனி பிரகாசமாக இருக்கும் என்பதுடன் சூத்திரத்தையும் அனுப்பியிருந்தார். ஏழு எழுத்து சூத்திரத்தை தூக்கி எறிந்து விட்டு ஆறு எழுத்து ஃபார்முலாவை அவன் பயன்படுத்த ஆரம்பித்ததும் எல்லாம் அவனுக்கு வெற்றியாகவே அமைந்து திருப்தியை கொடுக்க ஆரம்பித்தது. அவனும் அவன் மனைவியும் ஆனந்த வாழ்வில் திளைத்தன. சூ சூத்திரம் என்னவென்றுதானே கேட்கிறீர்கள்? ரொம்ப சிம்பிள் தாங்க. ஏழு எழுத்து அடக்கிப்பார், ஆறு எழுத்து அடங்கிப்போ.